ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 23. யத் பாதயோர் அசடதீஹ சலிம் பிரதாய தூர்வாங்குரைரபி விதாய சதீம் சபர்யாம் அபி உத்தமாம் கதிம் அசௌ பஜதே த்ரிலோகிம் தாஸ்வான் அவிக்லவ மனாக கதம் ஆர்த்திம் ருச்சேத். Word by word meaning. யத் பாதையோ பெருமானே தங்களது தாமரை பாதங்களில், அசடதி இரு மனமற்ற உயர்ந்த மனமுடைய ஒருவர், சலிலம் நீர், பிரதாய அர்ப்பணம், தூர்வா முழு வளர்ச்சியடைந்த புல்லுடன், அங்குரை மற்றும் மலர் மொட்டுக்களுடனும், அபி என்ற போதிலும், விதாய அர்ப்பணித்து, சதி மேன்மை மிக்க, சபர்யாம் வழிபாட்டுடன், அபி என்ற போதிலும், உத்தமாம் மிகவும் முன்னேற்றமடைந்த, கதிதம் நிலையை, அசௌ அத்தகைய ஒரு உபாசகர், பஜதே தகுதி பெறுகிறார், த்ரிலோகி மூவுலகங்களையும், தாஸ்வான் தங்களிடம் அளிக்கும், அவிக்ளவ மனா மனதில் இரு எண்ணம் இல்லாமல், கதம் எப்படி, ஆர்த்திம் கைது செய்யப்படும் துன்ப நிலைக்கு, ருச்சேத் அவர் தகுதியுடையவர் ஆவார். டிரான்ஸ்லேஷன். மனதில் இரண்டெண்ணம் கொள்ளாமல் நீரையோ புதிதாக வளர்ந்த புல்லையோ அல்லது மலர் மொட்டுக்களையோ தங்களது தாமரை பாதங்களில் அர்ப்பணம் செய்வதால் கூட ஆன்மீக உலகில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். இந்த பலி மகாராஜனோ இருமனமின்றி மூவுலகிலுள்ள அனைத்தையும் இப்போது அர்ப்பணித்துள்ளார். அப்படி இருக்கும்போது கைது செய்வதால் வரும் துன்பத்திற்கு அவர் எப்படி தகுதியுள்ளவராவார்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 26வது பதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்தயா பிரயச்சதி ததகம் பக்தி உபஹிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனக. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் பேரன்பு மிக்கவர். எனவே உண்மையுள்ள ஒருவர் ஒரே மனதுடன் பக்தியுடன் சிறிது நீர் அல்லது பூ அல்லது ஒரு பழம் அல்லது ஒரு இலையை, துளசி இலையை பகவானின் தாமரை பாதங்களில் அர்ப்பணம் செய்வாரானால் அதை பகவான் அன்போடு ஏற்றுக்கொள்கிறார்.
அதன் பிறகு அந்த பக்தர் ஆன்மீக உலகமான வைகுண்டத்துக்கு உயர்த்தப்படுகிறார். பிரம்மா பகவானின் கவனத்தை இந்த விஷயத்தை நோக்கி ஈர்த்து மூவுலகங்கள் உட்பட அவரிடமிருந்த அனைத்தையும் ஏற்கனவே அர்ப்பணித்துவிட்ட போதிலும் வருணனின் கயிறுகளால் கட்டப்பட்டு துன்பத்திற்கு ஆளாகி இருந்த பலிமகாராஜனை விடுவிக்கும்படி பகவானிடம் வேண்டினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 23 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.